காலங்களுக்கு முன் ஒரு மன்னன் மற்றும் மகாராணி வாழ்ந்தனர். அவர்கள் கருணையுடனும் நீதியுடனும் ஆட்சி செய்தனர். அவர்களை மக்கள் மட்டுமல்ல, மிருகங்களும் காதலித்தன. அனைவரும் அவர்களை நம்பினர், மதித்தனர். அந்த மன்னன் மற்றும் மகாராணிக்கு பிரத்யேகமான ஒரு நண்பன் இருந்தான், புத்திசாலியான நம்பிக்கையுள்ள புறா. அந்த புறா சாதாரண செல்லப்பிராணி அல்ல. அவன் மன்னன் மர ஒரு புத்திசாலியான நம்பிக்கையுள்ள புறா. அந்த புறா சாதாரண செல்லப்பிராணி அல்ல. அவன் மன்னன் மற்றும் மகாராணியின் தோழன், தனிமையில் துணை, அவர்களின் உள்ளம் புரிந்த ஒரே உயிர். ஒரு நாள் அந்த புறா மெதுவாகச் சொன்னது, மகாராஜா, மகாராணி, எனது வயதான தந்தை தாயை சென்று பார்க்க வேண்டும். சில நாட்களில் திரும்பி வருகிறேன். மன்னன் மற்றும் மகாராணியின் இதயம் கனிந்தது. ஒரு நிமிடம் கூட புறாவை இல்லாமல் இருக்க முடியாது என அவர்களுக்கு தோன்றியது. ஆனாலும் கண்களில் நீர் ததும்பியவாறு அவர்கள் சொன்னார்கள், சரி, ஆனால் விரைவில் திரும்பி வர வேண்டும் என்று வாக்கு கொடு. அந்த புறா பறந்து சென்றது. காட்டை கடந்து மலையைத் தாண்டி தன் இல்லத்துக்குச் சென்றது. அவனை பார்த்ததும் பெற்றோர் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் புறா திரும்பிச் செல்ல வேண்டிய நேரம் வந்தபோது அவர்களின் கண்களில் கண்ணீர் ததும்பியது. அவர்கள் ஒரு மந்திர தானிய மூட்டை கொடுத்தார்கள். இதை மன்னன் மற்றும் மகாராணிக்கு கொடு. இந்த தானிய மூட்டை மூப்பை நீக்கும், நோயை குணப்படுத்தும், இளமை திரும்பக் கொடுக்கும். புறா மகிழ்ச்சி அடைந்தது. அவன் அந்த தானிய மூட்டையை அன்புடன் பிடித்து கொண்டு பறந்து புறப்பட்டான். ஆனால் பயணம் நீண்டது. அவன் களைத்தான். ஒரு மரத்தின் கீழ் ஓய்வு எடுத்தான். சில நொடிகளில் தூங்கிவிட்டான். அந்த நேரத்தில் ஒரு விஷப்பாம்பு வந்து அந்த தானிய மூட்டையை சிறிது கடித்துவிட்டு மெல்லச் சென்றது. இப்போது அந்த தானிய மூட்டை விஷமாகிவிட்டது. ஆனால் புறாவுக்கு அது தெரியாது. மகிழ்ச்சியுடன் மன்னன் மற்றும் மகாராணியை சந்தித்து சொன்னான், மகாராஜா, மகாராணி, இதோ இந்த தானிய மூட்டை உங்களுக்காக. இதை பயன்படுத்தினால் நீங்கள் எப்போதும் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள். மன்னன் மற்றும் மகாராணி புன்னகைத்தனர். ஆனால் அமைச்சருக்கு சந்தேகம் வந்தது. மன்னா, முதலில் இதை சோதித்து பார்ப்போம். இது ஆபத்தானதா என தெரியாது என்றான். அவர்கள் அந்த தானிய மூட்டையின் ஒரு பகுதியை ஒரு செயலாளனுக்கு கொடுத்தனர். சில நொடிகளில் அவன் விழுந்து இறந்தான். மன்னன் மற்றும் மகாராணியின் மகிழ்ச்சி கோபமாக மாறியது. இந்த புறா எங்களை கொல்ல நினைத்தது. அவனை உடனே தலைவெட்டி விடுங்கள் என மன்னன் சத்தமாக கூறினான். புறா அழுதது. அவன் உண்மையை சொல்ல முயன்றான். ஆனால் யாரும் கேட்கவில்லை. அவன் கண்களில் கண்ணீர் வழிந்தது. இறுதியில் அவன் உயிர் துன்பத்தோடு முடிந்தது. அந்த தானிய மூட்டை வெளியேற்றப்பட்டது. நாட்கள் கடந்தன. அங்கு ஒரு மரம் முளைத்தது. அது வளர்ந்து அதே மாதிரியான தானிய மூட்டைகளை தந்தது. மற்றும் மகாராணி எச்சரித்தனர், யாரும் இந்த மரத்தின் தானிய மூட்டையை பயன்படுத்தக்கூடாது, இது விஷம். ஆனால் விதி வேறு திட்டம் வைத்திருந்தது. ஒரு நாள் வயதாகிய ஒரு பசியான தம்பதியர் அந்த மரத்தடியில் வந்தனர். அவர்கள் தானிய மூட்டையை பார்த்து தாங்க முடியாமல் எடுத்தனர். அதை உண்டதும் மரத்தடியில் ஓய்வு எடுத்தனர். அவர்கள் விழித்தபோது அசாதாரணம் நடந்தது. அவர்களின் சுருக்கங்கள் மறைந்திருந்தன. உடல் உறுதியடைந்திருந்தது. அவர்கள் மீண்டும் இளமை அடைந்தனர். இந்த செய்தி காட்டுத்தீ போல் பரவியது. மன்னன் மற்றும் மகாராணி அதிர்ச்சியடைந்தனர். அவர்கள் தனது நோயுற்ற முதிய அமைச்சரை அழைத்து அந்த தானிய மூட்டையை சுவைக்கச் சொன்னார்கள். முதியவர் துணிவுடன் ஒரு பகுதி எடுத்தார். சில நொடிகளில் அவரது கூனியிருந்த முதுகு நேரானது. அவரது குரல் உறுதியானது. முகத்தில் இளமை திரும்பியது. அது உண்மையான மந்திர தானிய மூட்டை என்பதை அனைவரும் உணர்ந்தனர். அந்த உண்மை மன்னன் மற்றும் மகாராணியின் இதயத்தை உலுக்கியது. அந்த புறா, அவன் குற்றமற்றவன். அவன் எங்களுக்காக அந்த பரிசை தந்தான். அவர்களின் மனம் வருத்தத்தால் உடைந்தது. அவர்கள் கண்ணீர் மல்கப் புறாவின் பெயரைச் சொன்னார்கள். அந்த மரம் இன்றும் அங்கே நிற்கிறது. ஆனால் அந்த மரத்தை விட அந்த கதைதான் நிற்கிறது. ஒரு பாடமாக, கோபத்தில் எடுத்த முடிவு நியாயத்தை அழிக்கும். மற்றவரின் வார்த்தையையே நம்பி தீர்ப்பு சொல்ல வேண்டாம். இதயத்தையும் அறிவையும் சேர்த்தே முடிவு செய்ய வேண்டும். எப்போதாவது நம்மை உண்மையாக நேசிப்பவர்கள்தான் நம்மால் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறார்கள். வேகமாக சிந்திக்காமல் சிறிது நேரம் நிறுத்தி கேட்டு புரிந்து இரக்கத்துடன் நடந்து கொள்வதே உண்மையான அறிவு. தவறான முடிவு ஒரு வாழ்நாள் நம்பிக்கையை அழித்துவிடும். ஆகவே எந்த செயலும் செய்வதற்கு முன் உங்கள் இதயம் கேளுங்கள். ஏனெனில் குற்றமற்றவரின் மௌனம்தான் பின்னர் நம் மனசாட்சியில் மிக கூச்சலாக ஒலிக்கும். இந்த வீடியோ உங்களை எந்த விதத்திலாவது மாற்றியிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.